சந்தியாகப்பர் புகழ் வாழ்க. இன்று நாங்கள் வேளாங்கண்ணியில் எங்கள் வீட்டில் உள்ள புனித சந்தியாகப்பர் ஆலயத்திலிருந்து வாங்கி வரப்பட்ட திரு எண்ணெய் பாட்டிலானது பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. இன்று தொண்ணூற்றி நான்காவது நாள். நாங்கள் சென்ற வெள்ளிக்கிழமை மறவப்பட்டி, திண்டுக்கல் மரவப்பட்டியில் உள்ள சந்தியாகப்பர் ஆலயத்திற்கு திருவிழாவிற்கு சென்றிருந்தோம். அச்சமயத்தில் இந்த கிண்ணத்தில் வைக்கப்பட்டிருந்த பாட்டில்கள் பொங்கி வழிந்துவிடும் என்பதால் நாங்கள் அதற்கு கீழே ஒரு பெரிய தட்டு ஒன்று வைத்து அதன் உள்ளே இந்த ரெண்டு கிண்ணத்தையும் வைத்து விட்டோம். ஏனென்றால் நாங்கள் பள்ளி கோவிலுக்கு சென்று காலை ஐந்து மணிக்கு ஆறு மணி திருப்பலிக்கு சென்று விட்டு வருவதற்கு முன்பாகவே கிண்ணம் பொங்கி வழிந்துவிடும். ஆகையினால் நாங்கள் இரண்டு வெள்ளி சனி இரண்டு நாட்கள் அங்கே இருப்பதால் கிண்ணம் பொங்கி வழியும் என்ற காரணத்தினால் கிண்ணத்தை ஒரு தட்டில் வைத்து விட்டோம். அந்த தட்டில் இப்பொழுது முழுவதுமாக தட்டு ஃபுல்லாகிவிட்டது. இதிலிருந்து நேற்று சிறிய சின்ன பாட்டில்கள் ஒரு ஐம்பது பாட்டில்கள் எடுத்து வைத்து விட்டோம். அதனை இங்கே உள்ள சந்தியாகப்பர் பக்தர்களுக்கு கொடுத்து விட்டோம். இப்பொழுது அந்த தட்டு ஆனது அரை தட்டுக்கு மேலாக எண்ணெய் பொங்கிவிட்டது. இதனை வீடியோவாக சமர்ப்பணம் செய்கிறேன். சந்தியாகப்பர் புகழ் வாழ்க. இந்த புதுமையை செய்து கொண்டிருக்கும் சந்தியாகப்பருக்கு கோடான கோடி நன்றிகள். மரியே வாழ்க.